Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்திற்கு வந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு சாய் சுதாகர் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் ஏன் இப்பொழுது தேவைப்படுகிறது?
Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சமீபத்தில் தான் இப்போது 5 மாநில தேர்தல் நடந்து முடிஞ்சது. இப்போ இன்னும் 2 மாதத்தில் லோக்சபா எலெக்ஷன், பாராளுமன்ற தேர்தல் நடத்தப்பட போகிறது. அதோடு சார்ந்து ஆந்திரா, ஒடிசா, அருணாச்சல் பிரதேஷ், சிக்கிம் 4 மாநில தேர்தலும் அதனோடு சேர்ந்து நடக்கப் போகிறது. அதுக்கு அடுத்து உச்சநீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. செப்டம்பர் 24க்குள்ளர காஷ்மீரில் தேர்தல் முடிவடையணும், தேர்தல் நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அக்டோபர் 24 பார்த்தீங்கன்னா ஹரியானா, மகாராஷ்டிராவில் தேர்தல் வருது. அதே மாதிரி பிப்ரவரி 25 ஜார்க்கண்டில் தேர்தல் வருது. அது உடனே நீங்கள் பிப்ரவரியில் பார்த்தீங்கன்னா டெல்லியில் தேர்தல். அப்படி இப்படி பார்க்கும்போது ஒரு வருஷத்தில் 2-3 வாட்டி தேர்தல் வந்துக்கிட்டே இருக்குது நம்ம நாட்டில். எப்போவுமே இந்த தேர்தல் மூட்லேயே தான் மக்களும் இருக்கிறாங்க, அரசியல்வாதிகளும் இருக்காங்க. அண்ட் இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன நடக்குதுன்னா, ஏதாவது ஒரு தப்பு நடக்கும்போது அதை கண்டித்தாலும் சரி, ராம் ஜென்மபூமி மாதிரி அந்த பிரதிஷ்டை நடத்தணும் அப்படின்னாலும் அதை தேர்தலை நோக்கி நடத்துகிறார்கள் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வேறு வருது. அப்போது எப்போ தான் தேர்தல் இல்லாத காலகட்டம் வரும் இந்தியாவில் அப்படின்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறி. இது சாத்தியமா, சாத்தியம் இல்லை அப்படின்னு எதிர்கட்சிகள்லாம் சொல்கிறாங்க. இது சாத்தியம். ஏன்னா 1967 வரைக்கும் காங்கிரஸ் ஆண்ட காலகட்டத்தில் இது வந்து 52லேருந்து 67 வரைக்கும் இது மாதிரி தான் நடந்துட்டு இருந்தது. ஒரு நாட்டில் எல்லா மாநிலத்திலையும் பாராளுமன்றத்துக்கும் ஒரே டைமில் தான் தேர்தல். அந்த காலகட்டத்தில் ஒரே நாள் தான் நடக்கும் தேர்தல். இது மாதிரி பிரித்து கூட வைக்க மாட்டார்கள். ஒரே நாளில் நடக்கும் தேர்தல், ரெண்டுத்துக்கும் நடக்கும். அப்படி இருந்தது. அந்த 1967க்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னா, காங்கிரஸ் தன் சுய லாபத்துக்காக சில மாநிலங்களை டிஸ்மிஸ் செய்து அந்த ஆட்சியை கலைத்து அந்த மாதிரி வேலையிலெல்லாம் இறங்கின உடனே அவங்களுக்கு சாதகமாக இதெல்லாம் செஞ்சுக்கணும் அப்படின்றதுனால அந்த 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 ஒரு விஷயம் வந்து கைவிடப்பட்டது. அப்போது என்ன ஆச்சுன்னா, வருஷத்தில் ஒரு 2 வாட்டி 3 வாட்டி தேர்தல் வந்துக்கிட்டே இருக்குது. அப்போது எல்லாருமே இந்த தேர்தல் மூடில் இருக்கிறாங்க. அப்போ அரசாங்கம் என்னதான் வேலை செய்ய முடியும்? அந்த தேர்தலை ஒட்டி ஒரு மாதம் 1.5 மாதம் அப்படி பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாதம் வந்து தேர்தல்லையே போயிடுது. அரசாங்கத்தோட எஃபிஷியன்சி அது வந்து மிகவும் குறையறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்குது.
இப்போ இந்த ஐடியா வந்து இது வந்து பாரதிய ஜனதா கட்சியோட அஜெண்டாலேயே இருக்குது, தேர்தல் அறிக்கையிலேயே இது வந்து இந்த ஒரே நாட்டில் ஒரு தேர்தல் நாங்கள் கொண்டு வருவோம் அப்படின்னு அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில் இருக்குது. இதனால் என்ன பண்ணாங்கன்னா, இது முன்னாடியே 1999 ஒரு லா கமிஷன் அமைச்சு, அதுக்கு லா கமிஷன் வந்து இந்த விஷயத்தெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி அது ஒரு பரிந்துரை பண்ணாங்க. இது மாதிரி தேர்தல் நடத்தினா அரசாங்கத்துக்கும் மக்களுக்கும் இதனால் நன்மை தான் நடக்கும் அப்படின்னு. அப்போது 2019 அன்னைக்கு இருந்த ஜனாதிபதி திரு ராம்நாத் கோவிந்த் அவரும் ஒரு பாராளுமன்றத்தில் ஒரு அறிக்கை அறிக்கை விடுத்தார். என்னென்னு, இது மாதிரி நம்ம கவர்மெண்ட்டோட ஐடியா, அரசாங்கத்தோட ஐடியா வந்து ஒரு நாட்டில் ஒரு தேர்தல் தான் இருக்கணும், அந்த பாராளுமன்ற தேர்தலும் மாநில தேர்தலும் சேர்ந்து நடத்த வேண்டும் அப்படின்னு அவர் வந்து ஒரு அறிக்கை விடுத்தார். அதன் அடிப்படையில் என்னாச்சுன்னா, எதிர்கட்சிகள் எல்லாம் அழைப்பு விடுத்தார்கள் நம்ம பாரத அரசாங்கம். அப்போது இந்தியாவில் எல்லாருக்கும் அழைப்பு விடுத்தா பெரிய கட்சிகள், முக்காவாசியான கட்சிகள், எதிர்கட்சிகள் இந்த அழைப்பை ஏற்கவில்லை. அந்த கூட்டத்துக்கு அவங்க வந்து வரலை. அதனால அந்த காலகட்டத்தில் அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இது வந்து இப்போ வந்து இந்த தேர்தல் அடிக்கடி வரதுனால என்ன கெடுதல்கள், என்ன இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல்னா என்ன நன்மைகள் அப்படின்னு நம்ம பிரித்து பார்த்தோம்னா, ஒரே நாடு ஒரு தேர்தல் இப்போ அடிக்கடி காலம் வந்ததுன்னா, தேர்தல் அடிக்கடி வந்துக்கிட்டே இருந்ததுன்னா என்ன ஆகும்னா, அந்த அரசாங்கம் அப்படியே முடக்கப்படும். அந்த தேர்தல் ஆணையத்தின் விதிப்படி தான் நடக்கணும். அப்போ இந்த நலத்திட்டங்கள்லாம் மக்களுக்கு போய் சேர்க்க முடியாது. அதனால் அந்த அரசாங்கம் ஏதாவது புதிய சட்டத்தையோ திட்டத்தையோ எந்த ஒரு அறிக்கையும் அவங்க வந்து செயல்முறைப்படுத்த முடியாது அந்த அரசாங்கம். ஸோ அரசாங்கம் வந்து அப்படியே ஒரு கட்டுக்குள் வந்துடுது. அதனால் என்ன ஆகுதுன்னா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி அவங்களுடைய எஃபிஷியன்சி கம்மியாகுது. அந்த அரசாங்கத்தோட செயல்பாடே முடக்கப்படுறதுனால அவங்க எந்த ஒரு விஷயமும் முடிவெடுக்க முடியாது, ஒரு விஷயத்தை முன்னெடுக்க முடியாது, ஒரு விஷயத்தை நிறைவேற்ற முடியாது, ஒரு நல்லது பண்ண முடியாது. இது மாதிரி அரசாங்கமே முடக்கப்படும். இன்னொன்று என்னென்னா, இந்த அரசாங்கம் சரியாக வேலை செய்யலை அப்படின்னா இந்த மக்கள் தான் பாதிக்கப்படுவார்கள். இதுக்கு என்ன பண்ணணும்? இதில் சரி, இதை எடுத்துக்கிட்டு போனால் இந்த மாதிரி பண்ணால் இது வந்து ஒரே தேர்தல் வந்தால் என்ன சவால்கள்? இந்த இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. ஒரே தேர்தல் நடத்தும் பொழுது செலவு கொஞ்சம் கட்டுப்படுத்தப்படும். இப்போ வருஷம் முழுக்க தேர்தல் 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 நடத்தும்போது செலவுகள் கொஞ்சம் அதிகமாகும். அந்த செலவை நம்ம மிகுதியாக கட்டுப்படுத்தலாம். அண்டு இப்போது இதில் வந்து சவால்கள் இருக்க தான் செய்யும். இப்போ எதிர்கட்சிகள்லாம் சொல்கிற மாதிரி அப்படியே இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே மாற்றி அமைக்கணும் அப்படின்றாங்க. அப்படி கிடையாது. சில சட்ட திருத்தங்கள் கொண்டு வரதான் செய்யணும். அதில் வந்து ஆர்டிக்கல் 83(2), ஆர்டிக்கல் 172, ஆர்டிக்கல் 75 இது மாதிரி சில செயல் இது முறைகளை மாற்றதான் வேண்டும். இந்த ஆர்டிகல்ஸ் வந்து சில திருத்தங்கள் கொண்டு வரதான் வேண்டும். ஆனாலும் நன்மைகள் அதிகமாக இருந்தால் இது வந்து ஒரு பிரயத்தனப்பட்டு பண்ணுறதுல தப்பில்லை, பண்ணலாம். இது வந்து கொஞ்சம் கடினமான காரியம்தான். ஏன்னா ரெண்டு லோக்சபாலையும் பாஸ் ஆகணும், மேல் சபையிலும் பாஸ் ஆகணும். அதனால் இது வந்து கொஞ்சம் கடினமான விஷயம்தான், ஒரு பெரிய சவால் தான். கடினம்னு சொல்ல முடியாது, பட் அதை நம்ம செயல்பாட்டுக்கு கண்டிப்பாக கொண்டு வரலாம். அதில் வந்து தப்பே கிடையாது. ரெண்டாவது விஷயம், இந்த ஒரே தேர்தல் கொண்டு வரும்போது இந்த லாஜிஸ்டிக்ஸ் பிரச்சனைகள் வரலாம். இப்போது நிறைய இடத்துக்கு, இப்போ ஒரு 3 மாநிலத்தில் மட்டும் தேர்தல் வருது, 4 மாநிலத்தில் தேர்தல் வருது அப்படின்னா நம்ம அரசாங்க ஊழியர்களை உபயோகப்படுத்தி அவங்கள அந்தந்த மாநிலத்துக்கு அனுப்பிச்சு தேர்தல் ஆணையர்கள், தேர்தல் அந்த பொறுப்பாளர்கள் அந்த மாதிரிலாம் போட்டு பண்ணலாம். அண்ட் அதே மாதிரி இந்த தேர்தலுக்கு வேண்டிய ஓட்டிங் மெஷின்ஸு, எந்திரங்கள், அதை வந்து கொண்டு போகிறது, பத்திரமாக பேக் பண்ணி கொண்டு வர்றது எல்லா மாநிலத்திலும் போகும்போது அது ஒரு பெரிய சவால் தான். அந்த லாஜிஸ்டிக்ஸ், அந்த டிரான்ஸ்போர்ட் அதெல்லாம் வந்து ஒரு நல்ல முறையிலே பிளான் பண்ணி அதை செயல்பாடுக்கு கொண்டு வரணும். இன்னொரு முக்கியமான காரணம், இந்த எதிர்கட்சிகள்லாம் எதிர்க்கிறதுக்கு காரணம் வந்து ஒரு விஷயம், மோடி என்ன கொண்டு வந்தாலும் எதிர்க்கணுன்றது ஒரு விஷயம். ரெண்டாவது முக்கியமான விஷயம், அவங்க என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, இது மாதிரி நாட்டில் ஒரே தேர்தல், பாராளுமன்றத்துக்கும் மாநிலத்துக்கும் ஒரே தேர்தல் வந்தால் பாராளுமன்ற விஷயங்கள் தான் முக்கியத்துவம் கொடுக்கப்படும். அந்த மாநிலத்துக்கு மக்களுக்கு என்ன தேவையோ அது வந்து அந்த தேர்தல் அறிக்கையில் வராது, அண்ட் அதுக்கு முக்கியத்துவம் இருக்காது அப்படின்னு அவங்க ஒரு பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறார்கள். இது நமக்கு அப்போ என்ன ஆகுதுன்னா, மக்கள் இடத்துல என்ன மெசேஜ் போகுதுன்னா, அந்த மாநிலத்தில் உடைய மக்கள் தேவைகள் மறைக்கப்படும் அப்படின்றது ஒரு விஷயத்தை அவங்க கொண்டு போகிறாங்க. பட் மக்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும், அரசாங்கம் வந்து நம்மளது ஃபெடரல் கவர்மெண்ட், அதாவது மத்திய அரசு திட்டங்களை தீட்டும், திட்டங்கள் வகுக்கும். அதுக்கு வந்து பொருளாதார ரீதியாக அந்த இப்போ வந்து 805 ஸ்கீம் இருக்குது, நலத்திட்டங்கள் இருக்குது. அதில் வந்து 740 ஸ்கீம் வந்து சென்ட்ரலி சப்போர்ட்டட் ஸ்கீம்னு சொல்லுவாங்க. அதில் 100% மத்திய அரசின் பணம், அண்டு மீதி 65 நலத்திட்டங்கள் வந்து சென்ட்ரல் ஸ்கீம்ஸ். அந்த சென்ட்ரல் ஸ்கீம்ஸில் மாநில அரசின் பங்கீடும் இருக்கும். ஸோ இப்படி இருக்கும்போது ஃபெடரல் சிஸ்டம் மத்திய அரசு நிதி வழங்கும், திட்டங்கள் தீட்டும், மாநில அரசுகள் இந்த மொத்த 805 செயல்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டியது மாநில அரசுகள் தான். அப்படி இருக்கும்போது அந்த செயல் திட்டங்களையே வந்து மக்களோட விருப்பம், அவங்களோட தேவைகளை முன் வச்சு தான் இந்த திட்டங்களை தீட்டப்படுது. அப்போ ஒன்றும் அதுக்கு அப்ஜெக்ஷன் கிடையாது. அந்த சொல்கிற திட்டங்களை அவங்க மக்களோட கொண்டு போகிறாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த மக்கள் இந்த மாநிலத்தினுடைய தேவைகள், அதனுடைய தேவைகள் மறைக்கப்படும், மறுக்கப்படும்ன்றதில் அந்த குற்றச்சாட்டுக்கு வாய்ப்பே கிடையாது. அதை வந்து ரொம்ப மத்திய அரசாங்கம் பல முறை இந்த விஷயத்தை தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். இது மீண்டும் நான் மீண்டும் மீண்டும் அதை சொல்கிறேன்னா அது மக்களுக்கு புரியணும். இதில் வந்து பிரச்சனையே கிடையாது. இப்போது இதை ஒரு படி தாண்டி நான் சொல்கிறேன். இந்த தேர்தல் அறிக்கை யார் பிளான் பண்ணுறது? அரசியல் கட்சிகள் தான் பிளான் பண்ணுது. யாருக்காக பண்ணுறாங்க? மக்களுக்காக. மக்கள்கிட்ட கேட்குறாங்களா உங்களுக்கு என்ன வேணும்னு பண்ணுறாங்களா? கேட்குறது இல்லை. அவங்களா அவங்க இஷ்டத்துக்கு ஒருத்தர் 100 ரூபா ஃப்ரீயாக கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க, ஒருத்தர் 1000 ரூபாய் கொடுப்பாங்க. ஸோ அது மாதிரி தான் போகுது. மக்கள் என்ன யோசனை பண்ணணும்னா நம்மளுடைய தேவைகளை நம்ம சொல்லணும், அதை எடுத்து இந்த கட்சிகள்லாம் செயல்பாடு கொண்டு வரணுன்ற விஷயத்தை முன்வைக்கணும். மக்கள் வந்து அந்த லெவலுக்கு உயர்ந்து வளர்ந்து அதை நம்ம முக்கியமாக கேட்கணும். ஸோ இன்னொன்று வந்து இப்போ இந்த தேர்தல் முறையை மாற்றணும் அப்படின்னா மிகுதியான மாநிலங்கள் இதுக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும், ஒப்புதல் தர வேண்டும். ஒத்துழைப்புன்றதை விட ஒப்புதல் தர வேண்டும். இது வந்து ஒரு பெரிய சவால் தான். இப்போ இருக்கிற நிலைமை பார்த்தீங்கன்னா நிறைய எதிர்கட்சிகள், அதாவது மாநில அளவில் இருக்க கட்சிகள் எல்லாமே இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்குது. ஸோ அவங்களிடம் பேசி அது ஒரு கடினமான சவால் தான். அதையும் தாண்டி அவங்களையும் சந்தோஷப்படுத்தி அவங்களுக்கு இதனால் என்ன நன்மைன்னு சொல்லி இதை வந்து செய்யணும். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி பாராளுமன்றத்துலேயும் பாஸ் ஆகணும், ராஜ்யசபாலையும் இது வந்து பாஸ் ஆகணும், லோக்சபாலையும் பாஸ் ஆகணும், அதுலேயும் பாஸ் ஆகணும். ஸோ அதுக்கு ஏற்ற விஷயங்கள் எல்லாம் அவங்க வந்து செய்யணும்.
இப்போ அந்த அந்த செய்யும் பொழுது அதையும் தாண்டி மக்களிடத்தில் இவங்க வந்து அதை கொண்டு போய் மக்களுக்கு, நான் சொன்னேன் இல்லையா, மக்களுக்கு என்ன தேவையோ அதை பார்த்து அதை இந்த எலெக்ஷன் அஜெண்டா அப்படின்ற ஒரு விஷயத்தில் கொண்டு வரணும். சரி, இவ்வளோ சவால்கள் இருக்குது, நன்மைகள் இருக்குது, ஆனால் சவால்கள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. இதை எப்படி தாண்டி வருவது அப்படின்னும் பொழுது முக்கியமாக இதுக்கு கன்சென்சஸ், எல்லாருடைய ஒத்துழைப்பு, எல்லாரோட ஒப்புதல் முதல்ல பெற வேண்டும். அப்புறம் இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் எந்த பிரிவெல்லாம் மாற்றி அமைக்கப்படணுமோ, திருத்தம் கொண்டு வரணுமோ அந்த திருத்தங்கள்லாம் விரைவாக செயல்முறைக்கு கொண்டு வரணும், செயல்படுத்தணும். அதே மாதிரி இப்போ ஒரே டைமில் தேர்தல் நடக்கும்போது மிகுதியாக இந்த தேர்தல் இயந்திரங்கள், ஆட்கள் அண்ட் அதுக்கு நிதி அதெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாக ஒரே டைமில் நடத்தும்போது ஒரே டைமில் இவ்வளோ விஷயங்கள் வேணும் அப்படின்னும் போது அதுக்கு தனியாக ஒரு கட்டமைப்பு கொண்டு வரணும். அந்த முக்கியமாக அந்த தேர்தல் இயந்திரங்கள் நிறைய கொள்முதல் பண்ணி அதை கொஞ்சம் வச்சுக்கணும். அப்புறம் இந்த லீகல் ஃப்ரேம் ஒர்க்கு அதை பார்க்கணும். சட்ட ரீதியாக என்ன நடக்கக்கூடாது, என்ன நடக்கலாம் அதை பார்க்கணும். இதெல்லாம் தாண்டி மக்களிடத்தில் ஒரு விழிப்புணர்வை கொண்டு வந்து அவங்களுக்கு நன்மை. இப்போ பார்த்தீங்கன்னா அண்ட் இன்னொன்று முக்கியமாக என்ன பார்க்கணுன்னா, ஒரே தேர்தல் நடக்கும்போது இப்போ வந்து 69% தான் 2019 அதிகமாக தேர்தல் வாக்களித்தார்கள் மக்கள். இப்போ அதெல்லாம் தாண்டி வரணும் அப்படின்னா இந்த மாதிரி தேர்தல் கம்மியாக இருந்ததுன்னா மக்கள் கண்டிப்பாக அதிக அளவில் வாக்களிப்பார்கள். அந்த வாக்கு சதவிகிதம் இப்போது திரு மோடி அவர்கள் எப்போவுமே சொல்கிறது, எனக்கு விருப்பம் 80% மக்களாவது வாக்களிக்க வேண்டும். அது ஒரு அந்த காலகட்டம் நமக்கு வரணும் அப்படின்னா கட்டாயம் ஒரு நம்ம நாட்டில் ஒரே தேர்தல் இருந்தால் தான் அதுக்கு சாத்தியம். அதுக்கு மக்கள் இடத்துல போயிட்டு அதை மக்களுக்கு உணர்த்தி அதை வந்து ஒரு கூடிய விரைவில் அதை செயல்பாட்டுக்கு கொண்டு வரணும். ஜெய்ஹிந்த்.
பல தகவல்களை Janam Tamil நேயர்களுக்காக உங்கள் நேரத்தை ஒதுக்கி இங்கு வந்து பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.
வணக்கம்.
நேயர்களை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.